இதுவரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலில் பாருங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாம பாருங்க. எக்ஸ்போர்ட் லங்கா எனும் இந்த புதிய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுலயும் சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்காக தொடர்ந்தும் வந்து கொண்டிருக்கும்.
நான் அப்படியான அறிவித்தலை வெளியிடவில்லை. கோத்தபாயவின் கூற்றை மறுக்கும் மஹிந்த ராஜபக்ச. ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாராகுமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தன்னிடம் கூறியிருப்பதாக முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாய ராஜபக்ச தெரிவித்திருந்த நிலையில் அப்படியான எந்த ஒரு அறிவித்தலையும் தான் வெளியிடவில்லை என மஹிந்த ராஜபக்ச மறுத்துள்ளார். அதேவேளை ஸ்ரீலங்கா பொதுமக்கள் முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் தயாராகிவிட்டார் என்று மஹிந்த அணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் யாப்பே அபேவர்த்தன தெரிவித்திருந்த நிலையில் அந்த செய்தியும் பொய்யானது என மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் விவகாரம் தொடர்பில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி ஆகிய கட்சிகளைச் சேர்ந்த உறுப்பினர்கள் சிலர் பொய்யுரைத்து வருகின்றனர் எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியோ அல்லது ஐக்கிய மக்கள் முன்னணியோ ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முன்னணியோ தனித்து நின்று முடிவெடுக்க முடியாது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி ஆகிய கட்சிகள் ஒரே கூட்டணியைச் சேர்ந்தவை. அதேவேளை இந்த கூட்டணியின் பங்காளி கட்சியாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முன்னணி இல்லாவிடினும் அதில் உள்ளவர்களே வேறு ஆட்கள் அல்லர். இந்த கூட்டணியைச் சேர்ந்தவர்களே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முன்னணியில் உள்ளார்கள். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முன்னணி ஆகிய மூன்று கட்சிகளையும் ஒருங்கிணைத்து தான் ஜனாதிபதி வேட்பாளரை தீர்மானிப்போம். இது தொடர்பில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் தலைவரான ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுடன் நாம் பேச்சுவார்த்தை நடத்துவோம். ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க மாட்டோம். வெற்றியை இலக்காக கொண்டு ஜனாதிபதி வேட்பாளரை தெரிவு செய்யப்படுவார் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளரை நானே தீர்மானிப்பேன், மைத்திரிபால சிரிசேன அதிரடி. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் தலைவராக நானே உள்ள நிலையில் இந்த கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளரை நானே தீர்மானிப்பேன் என ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன தெரிவித்துள்ளார். மேலும் இவ்வருடமும் அடுத்த வருடமும் தேர்தல் வருடங்கள்தான். மாகாண சபை தேர்தலே முதலில் நடக்கும். இவ்வருடம் விரைவில் அந்த தேர்தல் நடத்தப்படும் என குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டு செய்தி நிறுவனம் ஒன்றின் கொழும்பு செய்தியாளர்களுக்கு வழங்கிய பிரத்யோக பேட்டியிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற பின்னர் ஜனாதிபதி தேர்தல் நடக்கும் அல்லது ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்ற பின்னர் நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும். இந்த இரண்டு தேர்தலுக்கும் முன்னர் மாகாண சபை தேர்தல் நடக்கும். இதில் மாற்று கருத்துகளுக்கு இடமில்லை.
இந்த மூன்று தேர்தலும் நீதியாக நடைபெற அனைத்து தரப்புகளும் ஒத்துழைக்க வேண்டும். ஜனாதிபதி தேர்தலே முதலில் நடைபெற உள்ளது எனவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பங்காளி கட்சிகளை கொண்டு ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார் எனவும் சில விமர்சனமான பரப்புரைகளை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த வதந்திகளை எவரும் நம்ப வேண்டாம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் தலைவராக நானே உள்ளேன். இந்நிலையில் எனது அனுமதி இல்லாமல் கட்சியில் உள்ள பலர் பொய் பரப்புரைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பில் நான் நடவடிக்கைகளை எடுக்க உள்ளேன். எமது கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளரை நானே தீர்மானிப்பேன் என்றார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தாங்கள் போட்டியிட மாட்டீர்களா என்ற கேள்விக்கு அது நானே சொன்னேன், எமது கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளரை நானே தீர்மானிப்பேன் என்று. இந்த கருத்துக்கு நான் மீண்டும் போட்டியிடுவேனா இல்லையா என்ற கேள்விக்கான பதிலும் அடங்கியுள்ளது. அதாவது நான் போட்டியிடுவதா இல்லையா என்பது குறித்தும் நானே தீர்மானிப்பேன் என ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன மேலும் தெரிவித்தார்.